Hi guys, welcome to Gramathu Samayalum. யூடியூப்ல வந்து ரொம்ப ஃபேமஸான இலங்கையில் சப்பாரி குரூப் அண்ணன் ரியாஸ் அண்ணன் சேர்ந்து இன்னைக்கு எங்க இருக்கிறான்னு பார்த்தோன்னா விருதாச்சலம் இயற்கை விவசாயி புல்லட் அங்கிள் அவருடைய மனைவி தான் இன்னைக்கு செய்கிறாங்க. அதுவும் எதுல காணாங்கத்த மீன் எதுல செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸான மண் சட்டி, அதில் வந்து இன்னைக்கு குழம்பு செய்ய போறாங்க. வாங்க சமைக்கிறத பார்க்கலாம். சொல்ல
வாங்க, நான் போயிட்டு மீனை கழுவிட்டு அடுத்த வேலையை பார்க்கலாம்.
சரி,
மஞ்சத்தூள் போட்டு மீனை கழுவி எடுத்துக்கலாம்.
மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கொட்டுங்க அண்ணா,
நல்லா தேய்ச்சி கழுவுண்ணா.
நல்லா தேய்ச்சி கழுவிட்டா அருமையா.
சோப் தரட்டா?
மஞ்சத்தூள் போட்டல, அது மருத்துவம் அது.
ஆமாம், சோப் தேவையில்லையா?
ஆமாம், மஞ்சத்தூள் போட்டதும் பார்த்தியா, அது பார் மீன் பார்த்தியா, அதில் மருத்துவ குணங்குது.
ஓகேண்ணா, ஓகே. ஆமாம் ஆமாம் ஆமாம், நல்லா தெளிவாக இருக்குது.
எதில்? மஞ்சத்தூள். அது பாருங்க அருமையா அப்படியே பல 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 பலன்னு ஆயிடுச்சு பாரு.
ஆமாம் ஆமாம், ஓகேண்ணா, வெரி குட் அண்ணா, நல்லா கழுவிக்கிறீங்க.
சூப்பராக கழுவிட்டுமா?
ம், சூப்பர்.
ரைட்.
இன்னைக்கு நம்ம மீன் குழம்பு வைக்கிறதுக்காக சின்ன வெங்காயத்தை தண்ணியில் போட்டு உரிக்கிறோம். அப்போ தான் கண் எரியாமல் இருக்கும்.
மீன் குழம்புக்கு பெரிய பெரிய பூண்டு ஒரு 4 கட்டி பூண்டு உரிச்சுக்கலாம்.
ஓகே,
செக்கில் ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெய்.
கடுகு, வெந்தயம், பச்சை மிளகு, காஞ்ச மிளகு எண்ணெயில் சேர்த்துடலாம்.
அம்மா என்ன பண்ண போறீங்க? எண்ணெய் கொதிக்குது.
மீன் குழம்புக்கு சட்டி வச்சாச்சு, நல்லெண்ணெய் ஊற்றியாச்சு,
சரி சரி
ஓகே,
கடுகு, வெந்தயம், மிளகு போட்டாச்சு, பொரிஞ்சிடுச்சு.
சரிம்மா, சரி சேர்த்துடலாம்மா.
சின்ன வெங்காயம் சேர்த்துக்க போகிறோம்.
சேர்த்துருங்கம்மா. கரெக்டாக பிடிச்சிக்கிச்சுன்னா நல்லா இருக்கு. நான் என்னண்ணா பண்ணிட்டு இருக்கிற?
நான் நெல்லிக்காய் சாப்பிட்டுக்கிறேன்.
அதை விட்டுட்டு கிண்டுண்ணா.
அப்படியா? சரிங்க முதலாளி, கிண்டிடுறேன் முதலாளி. நீங்கள் சொன்னதை கரெக்டாக செஞ்சிருவோம் முதலாளி.
Very good, very good.
Right, பார்த்தீங்களா கிண்டிட்டேன் பாருங்க.
ஆ, கிண்டுங்க கிண்டுங்க. சட்டி உடச்சிடாதீங்க.
சரிண்ணா.
கிண்டு கிண்டு சட்டி உடையும் போட.
சட்டி அது ஒடிற மாதிரி இருக்குதா? அந்த காலத்து சட்டினா மண் சட்டினா என்ன உனக்கு? அதான் மீன் குழம்புக்கு மனத்தை கொடுக்கும் மண் சட்டி.
ஆ, ஆமாம் ஆமாம். வெங்காயம் பொன்னிறமாக வெந்துட்டு இருக்கு. இப்போ தக்காளியை சேர்த்துடலாம். அண்ணா நல்லா கிண்டுண்ணா,
சரிங்க முதலாளி.
சட்டிக்கு வெளியில் பாஞ்சிடாம.
காமெடி.
வெங்காயம் தக்காளி போட்டாச்சு. அந்த தக்காளி வந்து கொஞ்சம் குழ குழன்னு ஆகிறதுக்காக கொஞ்சம் கல் உப்பு சேர்த்தா நல்லா இருக்கும் டேஸ்ட்டாக.
அடுத்ததாக பூண்டை கொஞ்சம் இடிச்சு எடுத்துக்கலாம். நங்கு நங்கு நங்குன்னு இடிக்கணும்
எது?
பூண்டை.
ரைட், இடி அதையும் சேர்த்துக்குப்பா. மானே தேங்க பொன்மான் மாதிரி சேர்த்து. நடுவுல நடுவுல.
அப்பப்பா ஏன்னா பூண்டு இருக்க போன கேப்பில் கத்திரிக்காய் வதங்கிருச்சா?
ஆ யோ கத்திரிக்காவா?
சாரி சாரிண்ணா, சாரி.
தக்காளி சாம்பார் வெங்காயம் இது கத்திரிக்காய்.
தக்காளிண்ணா, தக்காளி கொலை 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 கொலையா தக்காளிக்கா.
ஆமாய்யா, தக்காளி சாம்பார் வெங்காயா. பின்ன கத்திரிக்கான்றா என்ன போட போறா?
வெள்ளை பூண்டு சேர்த்துக்கலாண்ணா.
சேர்த்துக்கோ.
தாம் வேணுமா தூம் வேணுமா கண்டுக்காதண்ணா.
அப்புறம் பூண்டு கூட மாத்தி சொல்ல போறேன்.
நம்ம மீன் குழம்புக்கு புளியை கரைச்சி எடுத்துக்கலாம்.
வெங்காயம் தக்காளிக்காய் நல்லா வதங்கிருச்சு. இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம்.
ஓடு இல்லாமல் நம்ம மீன் குழம்புக்கு புளியை கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கிறோம். மீன் குழம்புக்கு வெங்காயம் தக்காளி பூண்டு போட்டு பொண்ணு வறுவலாக வந்துடுச்சு. அதுக்கப்புறம் மீன் குழம்பு மசாலா சேர்க்க போகிறோம். அதில்
போடுங்கம்மா, போடுங்க. அம்மா மசாலா சேர்த்துட்டாங்க. அதோட புளி தண்ணியை இப்போ சேர்த்துக்கலாம்.
காணாங்கத்தை இன்னைக்கு மீன் தான் மாமா. புளி தண்ணியில கல்லுப்பு சேர்த்துடலாம்.
இப்போ இதை மிக்ஸ் பண்ணணுமா?
ஆமா,
ஓகே.
அதுக்கு முன்னாடி என்ன சொல்லுவேன், கிண்டணுமான்னு கேப்பியா?
அப் கிண்டினா போச்சு.
தேவையான அளவு மீன் குழம்புக்கு தண்ணி சேர்த்துக்கலாம்.
மீன் குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நாங்கள் அடுத்ததாக மீனை சேர்த்துக்கலாம். கடலில் புளிச்ச மீன்
ஆ போடுங்க.
1
அப்படியே பஜ்ஜி போடுற மாதிரியே போடுற மீன், பஜ்ஜி தொட்டு போடுற மாதிரி.
2. என்னண்ணா ஒன்றும் இல்லைண்ணா, திருப்பி ஃபர்ஸ்ட்லேருந்து எனக்கு.
ஆ 1, திருப்பி 5 6.
ஐயோ தள்ளுண்ணா.
ம் ம் சரி தள்ளிடுறேன்.
ஆ உள்ள தள்ளு.
உள்ளத்தல் பேலியார் எடுக்கிறதா? உள்ளத்தல்னா எது ஜாமீனா?
நான் ஜாமீன் எடுத்துகிட்டு வரேண்ணா மார்க்கெட்டில் போயிட்டு.
வடிவேல் மாரி ஜாமீன் எடுத்துன்னு வரானுங்களா அந்த மாதிரியா?
ஆமாம், இன்னைக்கு கிடைச்ச மீன் இது.
கட்டு இல்லை கட்டிக்கல ஜாமீன்
நீங்கள் உள்ளே போனால் நாளைக்கு ஜாமீன் போயிட்டு தேடி எடுத்துகிட்டு வரேன்.
கட்டு இல்லை இல்லையா சொல்ல.
ஜேண்ணா மீன் எல்லாம் போட்டாச்சு சட்டிலண்ணா.
எங்கே போட்டா? சட்டியில் போட்டா.
பார்த்துட்டு தானே இந்த போட்டாச்சு.
சரி சரி, சட்டியில் போட்டேன்.
இப்போ இது நல்லா வேவணும்.
சரி, எங்கே போயிட்டு?
அது வரைக்கும் நான் நீங்கள் போயிட்டு ஊர் வேலையை பேசிட்டு வரலாம்.
ஊருக்காதியா?
ஓ, ஊரு கதை பேசிட்டு வரலாம்.
ஊருக்காதியா?
ம்,
சரிப்பா போகலாம்.
மீன் போட்டாச்சு. மீன் குழம்புல நல்லா வெந்துடுச்சு, கொதி வந்துடுச்சு. பாருங்க நல்லா இருக்கானே.
வாசனை கம கமன்னு வருது. மண் சட்டி மீன் குழம்பு ரெடி ஆகிருச்சு. கொத்தமல்லி இலை தூவி இறக்கி வச்சிடலாம்.
கொத்தமல்லி போட்டாச்சு. இறக்கி டேஸ்ட் பார்த்துடலாமா?
ஓகே.
செட்டி சூடாகுதா?
சட்டி சூடாக இருக்குதா?
ஆமா.
சட்டி சுட்டதடா கை விட்டதான்னு விட்டுறாதீங்க.
விட்டுட மாட்டேன், விட்டுட மாட்டேன். அடா அடா அடா, கொதிக்குது. அப்படியே மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அடா அடா அடா, சும்மா அந்த மீன் குழம்பு பாருங்க, என்ன மனமா வருது பாருமா.
இந்த இதில் ஊற்றுங்கம்மா.
அப்படியே சும்மா காணாங்கத்த மீன் பாருங்க, ஃப்ரெஷ்ஷாக மார்க்கெட்டில் கிடச்சிது.
வெரி குட். ஓ, சூடு சூடு நல்லா இருக்கு. என்ன சொல்லுது, சோத்துல இப்படி போட்டு இப்படி பெனஞ்சு
சாப்பாடு பார், இப்படி அடிக்கணும்.
அப்படி. ம், அதுதான் அடியா.
திரும்பி சாப்பாடு இலைக்கா வரணும். அப்படி அடிக்கணும்.
அப்போ வயிற்றுல போகாதா வாயிலுக்கு?
திரும்பி ரிட்டர்ன் வரும் பாரு. அடா அடா,
அருமை.
பயங்கர டேஸ்ட்டு.
ம்
இந்த பச்சை மிளகு, சின்ன வெங்காயம், வெந்தயம் இதெல்லாம் அம்மா பண்ணா இந்த பக்கம் வந்து அந்த வாசனை.
ம் எல்லாம் வீட்டில் அரைச்சி போட்டாங்க.
அது வேற மண் சட்டி வேறையாச்சா, காணாங்கத்த மீன் அப்படியே தூக்கி கொடுக்குது.
அவங்களோட கையாலே மசாலால அரைச்சி எடுத்தாங்க.
சாப்பிட முடியல, பேச முடியல.
ஆயிட்டா?
அப்படியே நாக்குல வந்து சுவை வந்து அப்படியே நடனம் ஆடுது.
அப்படியா?
பிரபுதேவா மாஸ்டர், லாரன்ஸ் மாஸ்டர் ரெண்டு பேரும் சேர்ந்து டிஸ்கோ ஆடினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி மாஸ், பக்கா மாஸ், டபுள் மாஸ்.
ஆமாம் ஆமாம். எப்படி மீனுமா ஐயா?
ஆமா அம்மா, டேஸ்ட் எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்கு.
கருப்பு மண் சட்டியில் செஞ்சது. இந்த இயற்கை இந்த யூடியூப்புக்காக நாங்கள் நீ மீன் குழம்பு சாப்பிட்டு அடுத்தது வந்து மோர் போட்டு மீன் எவ்வளோ காணாங்கத்தா மீன் எவ்வளோ டேஸ்ட்டான செஞ்சுருக்காங்க, நல்லாயிருக்கு. அந்த யூடியூப் சேனலுக்கும் இங்கே வந்த இலங்கை பாய்க்கும் ரொம்ப நன்றி.
செம்ம சூப்பரு, அற்புதம். மக்களே பாருங்க, உங்களை எதிர்க்கவே வந்து நாங்கள் வந்து எல்லாத்தையும் அளவு எல்லாத்தையும் போட்டோம். அந்த சாம்பார் வெங்காயம், பச்சை மிளகு மொத்தமே போட்டோம்.
ஆமாம்.
அதை நீங்கள் பார்த்தீங்க. அதே மாதிரி நீ வந்து பிள்ளைங்களுக்கு வந்து இந்த மாதிரி இந்த காணாங்கத்தை மீன் எடுத்து செஞ்சு கொடுங்க.
ம், பண்ணி கொடுங்க.
நீங்கள் எங்களுக்கு வந்து ஆதரவு கொடுங்க. ஆதரவு கொடுத்துட்டு எங்கள் சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க. பாய்.
பாய்.